ஒரு ஆண்டு முழுவதும் ஏகாதசி விரதம் இருந்த முழு பலனையும் ஒரு நாள் விரதம் இருந்தாலே நம்மளால் அடைய முடியும். அந்த நாள் எது அப்படின்னா அதுதான் வைகுண்ட ஏகாதசி நாள். இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் இருக்கிறதுனால நமக்கு என்ன நல்லது நடக்கும், நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா, யார் ஒருத்தங்க இந்த வைகுண்ட ஏகாதசி தினத்தை அன்னைக்கு விரதம் இருந்து பகவானே கதி அப்படின்னு பெருமாளுடைய திருவடிகளை பிடிக்கிறார்களோ அவர்களுக்கு பெருமாளே இறங்கி வந்து முழு பலனையும் நம்ம அவர்களுக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிறது ஐதீகம். மாதந்தோறும் 2 ஏகாதசி வரும். வளர்ப்பிறை ஏகாதசி ஒன்று, தேய்பிறை ஏகாதசி நாள் ஒன்று. இதில் வருஷத்துக்கு 24 ஏகாதசி இருக்கும். ஒவ்வொரு வருஷத்துக்கு 25 கூட இருக்கும். இதில் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வளர்ப்பிறை ஏகாதசி தான் வைகுண்ட ஏகாதசின்னு சொல்லுவாங்க. அதுதான் மிகவும் முக்கியமானதும். இந்த நாளில் விரதம் இருந்து நம்ம இரவு முழுசும் கண் விழித்து யார் ஒருத்தர் விரதம் இருக்காங்களோ அவங்க செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும், சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த ஆண்டு வைகுண்ட ஏகாதசி விரதம் எந்த நாளில் ஸ்டார்ட் ஆகி எந்த நாளில் முடியும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துருவோம். இந்த வருஷம் 2025 ஜனவரி மாதம் ஒரு வைகுண்ட ஏகாதசியும், டிசம்பர் மாதம் கடைசியில் ஒரு வைகுண்ட ஏகாதசியும் வர இருக்கு. இப்போது ஜனவரி மாதம் வைகுண்ட ஏகாதசி எப்போ அப்படின்னா ஜனவரி 10 வெள்ளிக்கிழமை வைகுண்ட ஏகாதசி இருக்குது. அந்த வெள்ளிக்கிழமை கிருத்திகை நட்சத்திரமும் கூட வருது. இது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள். மாமாவையும் பையனையும் ஒரே இடத்துல பார்க்கலாம். யாருன்னா முருகரையும் பெருமாளையும் ஒரே நேரத்தில் வழிபாடு செஞ்சிடலாம். அப்போது ஜனவரி 9ஆம் தேதி ஏகாதசி போட்டிருக்கு. அது எப்படி அப்படின்னா ஜனவரி 9ஆம் தேதி பகல் 12:04 ஏகாதசி ஸ்டார்ட் ஆகி ஜனவரி 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 10 மணி காலையில் 10:02 ஏகாதசி முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் துவாதசி நமக்கு ஸ்டார்ட் ஆகிடும். அதனால் இந்த 2 நாளில் எந்த நாளை வைகுண்ட ஏகாதசியாக நம்ம கணக்கெடுத்து வழிபாடு செய்கிறதுங்கிறது நமக்கு ஒரு குழப்பமாக இருக்கும். இந்த நாளில் நம்ம எப்போவுமே கணக்கு அது ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்குன்னு இல்லை, எந்த ஒரு நாளுக்குமே எந்த ஒரு நாளைக்குமே சூரிய உதய நேரமான காலையில் 5:50 மணியிலிருந்து 6:30 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்தை தான், அந்த நேரத்தில் என்ன நட்சத்திரம் என்ன திதி இருக்கோ அந்த நட்சத்திரம் அந்த திதி தான் அந்த நாள் முழுவதும் கணக்கில் எடுத்துக்கப்படும் சொல்லி பஞ்சாங்க சாஸ்திரப்படி சொல்கிறாங்க. அப்படி பார்த்தா நம்ம விரதம் என்னைக்கு ஸ்டார்ட் பண்ணி எப்போ வந்து பாரணை செய்யணும், நம்மளோட உபவாசத்தை நம்ம என்னைக்கு முடிக்கணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம்.
ஜனவரி 9ஆம் தேதியான வியாழக்கிழமை பகல் 12:04 ஸ்டார்ட் ஆகக்கூடிய ஏகாதசி அப்படிங்கிறதுனால அன்னைக்கு முன்னாடி காலையில் வந்து தசமி திதி இருக்கும். எப்போவுமே வைகுண்ட ஏகாதசினா தசமி திதியில் ஸ்டார்ட் பண்ணி வைகுண்ட ஏகாதசியில் விரதம் இருந்து துவாதசியில் விரதத்தை முடிக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படின்னா வியாழக்கிழமை காலையில் நமக்கு தசமி திதி இருக்கும். நம்ம காலையிலேயே நேரமாக எழுந்திரிச்சு குளிச்சுட்டு நம்ம விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அப்போது காலையில் இருந்து நைட்டு வரைக்குமே எதுவுமே சாப்பிடாம நைட்டு முழுசு கண் முழிச்சு இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். வைகுண்ட ஏகாதசினா நம்ம எப்படி சிவராத்திரிக்கு கண் முழிச்சு இருப்போமோ அதுபோல் அன்னைக்கு முழுசும் என்றைக்குன்னா வியாழக்கிழமை நைட்டு முழுசு கண் முழிச்சு இருந்து வெள்ளிக்கிழமை காலையில் சொர்க்கவாசல் திறக்கிறதுக்கு முன்னாடியே குளிச்சுட்டு ரெடியாகி நம்ம சொர்க்கவாசல் நம்ம பக்கத்தில் எங்கேயாவது திறந்தா கோயிலில் நம்ம அங்கே போகலாம், இல்லை நம்ம வீட்டிலேயே டிவியில் பார்த்துக்கலாம். அன்னைக்கு முழுவதும் அன்னைக்கும் ஃபுல்லாக சாப்பிடக்கூடாது, வெள்ளிக்கிழமையும் ஃபுல்லாக சாப்பிடக்கூடாது, விரதம் தான் இருக்கணும். இருந்து வழிபாடு செஞ்சுட்டு 2 மணிக்கு மேலே வெள்ளிக்கிழமை மதியம் 2 மணிக்கு மேலே நாம் வந்து பாரணை செய்யலாம். பாரணை அப்படின்னா நிறையா காய்கறிகளை போட்டு அதில் முக்கியமாக நெல்லிக்காய், சுண்டைக்காய் இந்த காய்கறிகளை சேர்த்திக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த காய்கறிகளையெல்லாம் போட்டு நிறையா நிறையா செய்ய முடியாது, நாங்கள்லாம் வேலைக்கு போகிறோன்னா இந்த நான் சொன்னேன் இல்லையா நெல்லிக்காய், சுண்டைக்காய், கீரை இதையாவது வச்சு நீங்கள் உபவாசத்தை முடிச்சுக்கலாம். முடிச்சுட்டு நம்ம தூங்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக தூங்கக்கூடாது. ஏன்னா வியாழக்கிழமை காலையிலையும் பகல் முழுசும் தூங்கக்கூடாது, அந்த வியாழக்கிழமை நைட்டு முழுசும் தூங்கக்கூடாது, வெள்ளிக்கிழமையும் பகல் முழுசும் நம்ம தூங்கக்கூடாது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். வெள்ளிக்கிழமை சாயந்தரம் 6 மணிக்கு மேலே பகவானுக்கு ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு தான் அதுக்கப்புறம் தான் நம்ம நைட்டு வெள்ளிக்கிழமை நைட்டு நம்ம தூங்கிக்கலாம். இப்படி தான் வைகுண்ட ஏகாதசி விரதத்தை நம்ம கடைப்பிடிக்கணும். இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாரும் வைகுண்ட ஏகாதசி விரதத்தை இருந்து முழு பலனை அடையிறதுக்கு நானும் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.